ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் போகிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. டபுள்ஸ் போகிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நல்லா ஓட்டுறீங்க அப்படின்றத காட்டிலும் பின்னாடி உட்கார்றவங்களுக்கு எப்படி உட்காரணுன்றதை சொல்லி கொடுத்துருங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டு பிரேக்கையும் பிடிச்சி நீங்கள் உட்கார்ற பொசிஷன் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிரேக்கையும் பிடிச்சிட்டு நேராக ஹெட்டை எப்படி திரும்ப விடாங்க, அப்படி திரும்ப விடாங்க, நேராக பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சி நீங்கள் சப்போஸ் ஹைட்டு கம்மியாக இருந்தீங்கன்னா கால் இந்த மாதிரி பெருவிரலால் ஊண்டிக்கோங்க. கால் காமிங்க, கால் தெரியுதா? காலை வந்து இந்த மாதிரி பெருவிரலால் ஊண்டிக்கோங்க. ரெண்டு பக்கமும் சமமாக பெருவிரலால் ஊண்டிக்கோங்க. ஊண்டி நல்லா ஸ்ட்ரைட்டாக ஹெட்டை பிடிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உட்கார்றவங்களுக்கு எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உட்கார்றவங்கள இதை மிதிச்சு இப்படி ஏறி உட்கார சொல்லாதீங்க. அப்படின்னா உங்களுக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகும். என்ன செய்றீங்கன்னா உங்களை இப்படி பிடிச்சி இந்த கால் ரைட் சைடில் இருக்குல்ல, இதை வந்து இப்படி நல்லா இப்படி கால் இப்படி லாவகமாக இப்படி போட்டுட்டு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவங்கள பிடிச்சி இப்படி சீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார சொல்லுங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பேலன்ஸ் கிடைக்கும், வண்டி ஒன் சைடாக இழுக்காது. Thank you.